வணக்கம். VETERANS WELFARE ARUPPUKOTTAI YouTube சேனலில் வெளியிடக்கூடிய வீடியோவில் தமிழில் கேட்க முடியல என்ற பல கேள்விகள் முன்னாள் படை வீரர்களிடமிருந்து உண்மைதான். ஏன்னால் அதனுடைய யூடியூப் அண்ட் வாட்ஸ்அப்புடைய அப்டேட் காரணமாக இந்த நிலை என்பது ஏற்பட்டுள்ளது. ஆனால் தமிழில் கேட்க முடியும். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் இப்பொழுது வீடியோ. நீங்கள் வீடியோவை ரன் பண்ண உடனே சென்டரில் போயிட்டு நீங்கள் டச் பண்ணாலே போதும். இந்த டச் பண்ண உடனே மேலே ஒரு அதுக்கப்புறம் ஒரு ஆப்ஷன் மேலே ஒரு பல ஆப்ஷன் வரும். அந்த ஆப்ஷனில் செட்டிங் இருக்கும், கேப்ஷன் இருக்கும், லிங்கேஜ் இருக்கும். அந்த செட்டிங்கிறத நீங்கள் டச்சுன்னு எழுதியிருக்கிறேன், அதை கிளிக் பண்ணியாச்சுன்னா கீழே பல ஆப்ஷன் வரும். அதில் ஆட்டோ ட்ரேக்குங்கிறது ஒன்று வரும். இந்த ஆட்டோ ட்ரேக்கை கிளிக் பண்ணியாச்சுன்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷ்னு இருக்கும். நீங்கள் தமிழை கிளிக் பண்ணாலே போதும். தமிழை கிளிக் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு அதன் பின்பு நீங்கள் தமிழில் அந்த வீடியோவை கேட்க முடியும். நன்றி, வணக்கம்.